அப்படியே அள்ளி தின்னா ரொம்ப நோயை கமிஷனாக கேட்கும். இலையா வதக்கி தின்னுங்க. முழங்கால் வலி, மூட்டு வலி நூற்றுக்கு நூறு சௌரியமாக நாலஞ்சு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். சும்மா நல்லெண்ணெய் ஊற்றி சும்மா வதக்கி ஒரு நாலு வாய் தின்னுங்க. சூப்பரான ஐட்டம்ங்க, மெயினான ஐட்டம். சாதாரணமாக தெரியும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறது. இது இதை நாலு நாளைக்கு தின்னுங்க, மூட்டு வலி எங்கிட்டு போச்சுன்னே தெரியாது. <laughs> Super item.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் உள்ள ஒரு கீரை ரெசிபி தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கீரை என்னென்னு கேட்டிங்கன்னா, வாதாமடக்கி தலைன்னு சொல்லுவாங்க, வாதாமடக்கி கீரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். இந்த கீரையை அந்த காலத்துலேருந்து, அதாவது ஒரு கொப்பளம் வந்துச்சு, சலம் கட்டிக்கிட்டு அந்த சலம் எடுக்க முடியலன்னா இதை வந்து நல்லா எண்ணெயை ஊற்றி வதக்கி அந்த கொப்பளத்தில் வச்சு கட்டினோம்னா அந்த சலமெல்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடும். அதே மாதிரி நல்ல பெரிய கட்டியாக இருந்தாலும் சரி, இதை வச்சு கட்டினோம்னா அந்த கட்டி உடஞ்சி நல்லா சலமெல்லாம் வெளியில் வந்துடும். முள் குத்துச்சுன்னா அதில் வந்து வதக்கி வச்சு கட்டுவாங்க. முட்டி, முழங்கால், முழங்கை இந்த மாதிரி முட்டிக்கு முட்டி வலிக்கிற இடமெல்லாம் இந்த தலையை எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி லைட்டாக வதக்கிட்டு சூட்டோடு அள்ளி வச்சு கட்டணும். கட்டினாங்கன்னா வலியெல்லாம் சரியாயிரும். இது வந்து அந்த காலத்துல இருந்து இந்த மாதிரி நாங்கள்லாம் செஞ்சுட்டு வருவோம். இப்போ இருக்கிறவங்க இதெல்லாம் யார் செய்கிறாங்க, எல்லாம் உடனே டாக்டர் ஓடிடுறாங்க. அதனால இன்னைக்கு நான் வந்து இந்த வாதாமடக்கி தலையை வச்சு பொரியல் பண்ண போகிறேன். இதுக்கு பேரே வந்து வாதா மடக்கி தலை, வாதரசா தலைன்னு சொல்லுவாங்க, வாதா மடக்கி தலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இப்போ அந்த கீரையை வச்சு நம்ம வந்து எப்படி நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இதுதான் வாதரக்காட்சி தலை, வாதரக்காட்சி தலைம்பாங்க, வாதா மடக்கி தலைம்பாங்க. பாருங்க மேலே இது வந்து பெரிய மரமாகவும் இருக்கும். இதை வெட்டிட்டாங்க, அதனால் இப்போ தான் துளுத்துக்கிட்டு வருது பெரிய மரம். பாருங்க, பறிச்சாச்சு. இதை உருவுறது நம்ம வந்து முருங்கைக்கீரை மாதிரி சேர்த்து பிடிச்சி உருவிடாதீங்க. அதாவது இந்த காம்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது, அதனால இப்படி உருவிக்குங்க ஒவ்வொன்றா. இந்த மாதிரி தான் உருவணும். நான் முருங்கைக்கீரையில் கொஞ்சம் காம்பு வரணும் நல்லதுன்னு தான். ஆனால் இதில் வந்து காம்பு வேண்டாம், அவ்வளோ சீக்கிரம் வேகாது.
இந்த மாதிரி தான் உருவி எடுக்கணும். இப்போ நம்ம உருவி எடுத்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ அடுப்பத்தை வச்சு விட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் அதாவது மருத்துவ குணம் உள்ள பொருளுங்கிறதுனால நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லது. இப்போ சட்டி காஞ்சது கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சது கடுகு சேர்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து கடுகு கூடவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது கூட. ஒரு ரெண்டு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம், இது மட்டும்தான் சேர்த்துக்கணும். நல்லா செவந்ததை ஒரு ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் இதில் உருவி போட்டுக்கோங்க. இந்த கீரையில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்லேயே இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. அந்த கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வரணும். நல்லா செவந்தது ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க சின்ன வெங்காயம். இப்போ பச்சை மிளகா சின்ன வெங்காயத்தை அதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி சரி சரி சேர்த்துக்கோங்க. அந்த கீரை எந்த அளவோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம் வெங்காயம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாதரக்காட்சி தலை, வாதமடக்கி தலை அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுருள சுருள கிண்டணும். இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாது இது. அதனால தான் நான் இதை வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுங்க அப்படிங்கிற. நிறைய பேர்த்துக்கு இப்போல்லாம் முட்டி வலிக்குதா, முட்டி வலி தான் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த கீரையை கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. என்ன பண்ணணும்னா அப்படியே கிண்டிட்டு அடுப்பை குறைச்சி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிண்டி கிண்டி விட்டு வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இந்த மாதிரி திறந்து விட்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ வரைக்கும் உப்பு போடாதீங்க, இறக்க போயில தான் உப்பு போடணும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து மூடி வச்சு தண்ணி கொஞ்சம் கூட தெளிக்கிறேன். மூடி வச்சு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் போல் தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி விட்டுறலாம். இது எப்படியே சாப்பிட்றது தான் நல்லது. இருந்தாலும் நான் கொஞ்சம் தேங்காய் துருவல் போடுறேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் துருவல் போடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறையா வேண்டாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். உப்பு உப்பு போடும் பொழுது இறக்கி வச்சுக்கிட்டு தான் போடணும் எப்போவுமே. நான் நிறைய வாட்டி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி கீரை ரெசிபிக்கெல்லாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. நல்லா இனிப்பாக இருக்கும் கீரை, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கீரை ரெடி. இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். சும்மா அப்படியே சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. சும்மாவே கூட சாப்பிட்டுக்குவாங்க. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா வெறும் வாயில சாப்பிட்டுக்குவாங்க, சாப்பாடே வேண்டாம், இந்த கீரையை மட்டுமே சாப்பிட்டுக்குவாங்க. கீரை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள். இந்த கீரை எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க.
இந்த வாதரசா கீரை வாதாமடக்கின்னு சொல்லுவாங்கப்பா, இதை வாத அரசுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இதை பறிக்கிறது ஈஸியாக பறிக்கலாம், ஆனால் உருவி எடுக்கிறது பொறுமையாக இருந்து பறிக்கணும். இந்த காலு கை வீங்கி இருந்தாலும் புறப்பாட்டுக்கு நல்ல ஒரு மூலிகை ஐட்டம். அந்த காலத்தில் வாத அரசுன்னு பேர் வச்சு இதற்காக சில பக்கங்களில் வாதாமடக்கின்னு சொல்லுவாங்க. மரம் பெரிய மரமாக வளரும். நீ இப்போ இந்த ஒரு சின்ன மரத்தை வெட்டி விட்டதில் தளைஞ்சதை வெட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன்.
மரத்தில் தான் பறிச்சேன். ஆ இப்போ தான் துளுத்துக்கிட்டு வந்திருக்குது.
பரவாயில்ல, இது பார்த்தவங்க பாருங்க, பார்த்தவங்க பிடுங்கி இது மாதிரி செய்யுங்க. இப்படியே அள்ளித்துன்னா ரொம்ப நோயை கண்டிஷனாக கேட்கும்.
எங்கள் வீட்டுக்காருக்கு தேங்காய் போட்டால் பிடிக்காது, கொஞ்சம் தேங்காய் போடாமல் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்க.
ம் இப்படி இருக்கணும்.
ம் அப்படி தான் சாப்பிடணும்.
ஓகே, இந்த இப்படி தேங்காய் இல்லாமல் இது அதனால் தேங்காய் பூவெல்லாம் அதிகம் போடாமல் இந்த இலையாக வதக்கி தின்னுங்க.
அதை சாப்பிட்டு
முழங்கால் வலி, மூட்டு வலி நூற்றுக்கு நூறு சௌரியமாக நாலஞ்சு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். மரம் எங்கே பார்த்தாலும் பெருசு பெருசாக இருக்கும். கொஞ்சம் நேரம் பிடுங்குங்க, கொஞ்சம் நேரம் நடந்து போனாலே மூட்டு வலிக்காரன் இருப்பாங்க. கொஞ்சம் நின்றுக்கிட்டு அந்த இலையை பிடிக்கிட்டு வந்து சும்மா நல்லெண்ணெய் ஊற்றி சும்மா வதக்கி ஒரு நாலு வாய் தின்னுங்க. சூப்பரான ஐட்டம்ங்க, மெயினான ஐட்டம். சாதாரணமாக தெரியும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறது இது. இதை நாலு நாளைக்கு தின்னுங்க, மூட்டு வலி எங்கிட்டு போச்சுன்னே தெரியாது. <laughs> Super item.
இந்த தழை கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்ககிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் மூட்டு வலிக்காரவங்க இருக்கிறீங்க. அந்த மூட்டு வலிக்காரவங்க பூரா இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கீரை மாதிரியே தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத, உங்களுக்கு மூட்டு வலியெல்லாம் எப்படி இருக்குது, குணமாயிருச்சா, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குதா வலி அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.